Ratan Tata இவரை உங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, Ratan Tata ஏன் அவர் இறந்து போகிற முடியும் கல்யாணமே பண்ணிக்கல அப்படின்னு? Ratan Tata எதனால கல்யாணம் பண்ணலன்னு நான் உங்ககிட்ட சொல்றேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரத்தன் டாட்டாவை பிடிக்கும்னா மட்டும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Ratan Tata அவர்கள் அவரோட இளம் வயதுல அமெரிக்காவுல படிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்துல அங்க உள்ள ஒரு பொண்ணையும் Ratan Tata love பண்ண செஞ்சிருக்காரு. அந்த ஒரு நேரத்துல தான் ரத்தன் டாட்டாவோட பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம போகுது. இதனால Ratan Tata அமெரிக்காவில இருந்து India வுக்கு வர வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டுட்டு ரத்தன் டாட்டாவும் India வுக்கு வந்திருக்காரு. பட் ரத்தன் டாட்டாவால அமெரிக்காவுக்கு திரும்ப போகவே முடியல. காரணம், அந்த டைம்ல தான் சைனாவுக்கும் India வுக்கும் ஒரு போர் நடக்க ஆரம்பிச்சது. அதே சமயம் ரத்தன் டாட்டாவோட பாட்டியுமே இறந்து போயிருக்காங்க. இதை எல்லாத்தையும் கடந்து வரத்துக்கு ரத்தன் டாட்டாவுக்கு சில வருடங்கள் ஆகி இருக்குது. பிறகு அது எல்லாத்தையும் தாண்டி Ratan Tata அவர் காதலிச்ச பொண்ணை பாக்குறதுக்காக India வில இருந்து அமெரிக்காவுக்கு போகியிருக்காரு. ரத்தன் டாட்டாவும் தன்னோட மனசுல ரொம்பவும் ஆசையா தன்னோட காதலிய ரொம்ப நாள் கழிச்சு பார்த்து பேச போறோம்னு ஆசையா போன அவருக்கு அங்க அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க காத்துக்கிட்டு இருந்துச்சு. காரணம், Ratan Tata காதலிச்ச அந்த பொண்ணோட வீட்டுல கட்டாயம் படுத்தி வேற ஒருத்தவங்க கூட அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. ரத்தன் டாட்டாவுக்கு இந்த ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே அவரு ரொம்பவும் மனசு கஷ்டப்பட்டு India வுக்கு திரும்ப வந்திருக்காரு. மனுஷன் அன்னையில இருந்து அவர் வாழ்ந்த அந்த கடைசி நொடி முடியும் அவரோட வாழ்க்கையில வேற எந்த பொண்ணையும் திருமணம் பண்ணிக்காம Ratan Tata வாழ்ந்துட்டு போயிருக்காரு.
அழுது புலம்புறதை விட சிரிச்சிட்டே விலகிடுறது நல்லது. Well played sir.
இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆடியன்ஸ் நீங்க ரத்தன் டாட்டாவை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான உண்மை சம்பவங்களை நீங்க தினமும் தெரிஞ்சுக்கணும்னா இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க.